ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம GAYATHRI Real Estate YouTube சேனலில் என்ன பார்க்கலான்னா, ஒரு நல்ல அருமையான ஒரு ப்ராஜெக்ட்டுங்க. ஒரு 50 சென்ட் லேண்டு. கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, கோயம்புத்தூரில் அன்னூருக்கு பக்கத்தில் வாகராயம்பாளையம் சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. நீங்கள் அவினாசி ரோட்லேருந்து திருச்சி ரோடு வந்தீங்கனாலுமே தென்னம்பாளையம் ரோடுன்னு சொல்லிட்டு தென்னம்பாளையம் டு அன்னூர் ரோட்டில் இந்த லேண்ட் இருக்குது. கரெக்டாக வாகராயம்பாளையம் மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் இந்த லேண்ட் இருக்குது. அருமையான ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. ஒரு 50 சென்ட் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் செட்டப்பில் இந்த லேண்ட் இருக்குது. அருமையான ஒரு ப்ராஜெக்ட்டு. இது வாங்கியிருக்கிறவங்களும் நல்ல பையரு, எனக்கு இவ்வளோ தான் வேணும் அப்படின்னு சொல்லி நிற்க மாட்டாங்க. நல்ல ரேட்டு வந்து கட்டாயம் பண்ணி கொடுக்கலாம். நேரடியாக நம்ம இடத்தோட ஓனர்கிட்ட உட்கார வைக்கலாம், அவங்ககிட்டயே பேசலாம். இந்த பூமிக்கு பக்கத்தில் ஒரு ரெசார்ட் இருக்குது. நல்ல ஒரு பார்க்கிங்கோட நல்ல ஒரு பெரிய ரெசார்ட் இருக்குது. நம்ம பார்க்குற 50 சென்ட் லேண்டு இதுதான். கரெக்டாக வாகராயம்பாளையம் டு மோப்பரிபாளையம் ரோட்டில் இருக்குது. 50 சென்ட் தார் ரோடு பேஸில் கரெக்டாக தென்னமலை ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. ஒரு சென்ட்டு வந்து 5,25,000 சொல்கிறாங்க. நேரடியாக நம்ம இடத்தோட ஓனர்கிட்டே உட்காந்து நம்ம பேசிக்கலாம். பக்கத்தில் ஃபுல்லாகவே லே அவுட் தான் இருக்குது. அது லே அவுட்டோட என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு. பக்கத்தில் வைகை க்ரீன் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு 2015 போட்ட சைட்டு. இந்த லேஅவுட் ஃபுல்லாகவே சேல்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இங்கே லைவில் வந்து சென்ட்டு 9 லட்சம் ரூபா போயிட்டுருக்குது லேஅவுட்டு. நம்ம இந்த சைட்டை வந்து லேஅவுட் பர்பஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மெயினான ஒரு இடத்துல இருக்குது. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது ஏற்ற இடம். மேலும் இடம் வாங்க விற்க கோயம்புத்தூர் பகுதியில் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். GAYATHRI Real Estate, Annur. நன்றி.